இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஆறு முகத்தாய் ஹோம். இந்த நிறுவனத்துல மதுரையில சமையல் வேலை இருக்கு. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. நிறைய பேர் மதுரையிலே வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு மதுரையில சமையல் வேலை ஆறு முகத்தாய் ஹோம்ல தங்குற இடத்தோட இருக்கு. பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க. நிறைய பேர் தோட்ட வேலை கேட்டிருந்தீங்க. ராஜகுரு ஹைடெக் ரைஸ் மில் இந்த நிறுவனத்துல பொங்கலூர்ல தோட்ட வேலை இருக்குது. பதினாறாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். பால் கறக்கிற மாதிரி தோட்ட வேலை செய்யறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு பொங்கலூர்ல தோட்ட வேலை இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, வீட்டு வேலை பிராமிஸ் அப்பேரல் கட்டாங்காட்டுல பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல கட்டாங்காட்டுல வீட்டு வேலை இருக்கு. அடுத்து ஸ்ரீ செல்வி கலர்ஸ். நிறைய பேர் ஹெல்பர் வேலை வாய்ப்பு கேட்டிருக்கீங்க. தங்குற இடத்தோட நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு ஹெல்பருக்கு. செல்வி கலர்ஸ்ல பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் சந்திராபுரம் பகுதி இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளத்துல டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம சொல்றது அத்தனை தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு தான். அடுத்து டையிங்ல ஹெல்பர் வேலை, செஃப்எக்ஸ் பேஷன் டையிங் மிஷின் ஆபரேட்டரா நீங்க தொழில் கத்துக்கலாம். பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட செஃப்எக்ஸ் பேஷன்ங்கிற டையிங்ல ஹெல்பர் வேலை இருக்கு. அடுத்து விக்டோரியன் இம்ப்ரெஷன் சொல்லி லேபிள் கம்பெனி, இங்க ஹெல்பர் வேலை இருக்கு, செக்கர் வேலை இருக்கு, டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் வேலை இருக்கு, மார்க்கெட்டிங் வேலை இருக்கு, சேல்ஸ் வேலை இருக்கு. விக்டோரியன் இம்ப்ரெஷன் இங்கேயும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. இதுவா பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா இந்த நிறுவனத்துல செக்கர் வேலை இருக்கு அப்படின்னு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இந்த நிறுவனத்துல இருக்குது. அடுத்து பாருங்க, விசன் பையிங் ஆபீஸ். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை இருக்கு கணரிபாளையத்துல தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட விசன் பையிங் ஆபீஸ் சமையல் வேலை இருக்கு. அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம் செக்யூரிட்டி வேலை இருக்கு பதினஞ்சு வேலைப்பாளையத்துல பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம், செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட வஞ்சிபாளையம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, வஞ்சிபாளையத்துல இருக்கு. அடுத்து front line new generation school security வேலை வாய்ப்பு இருக்கு, பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, ஸ்னேகா ஹோம் கோயம்புத்தூர்ல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், சமையல் வேலை இருக்கு கோயம்புத்தூர்ல. இந்த வீடியோல மதுரையில சொன்னோம், திருப்பூர்ல சொன்னோம், கோயம்புத்தூர்ல சொன்னோம்.